மகாகவி பாரதி ஒரு முறை வந்து பீச்சில் மகாகவி பாரதி பேசிட்டு கீழே இறங்கி வர்றார். அப்படி இறங்கி வந்தோடனே ஒருத்தருடைய பேச்சில் அப்படியே ஈர்க்கப்பட்டு அவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்கணும், என்ன வாங்கிட்டு வந்து தரட்டும், உங்களுக்கு என்ன வேணும், நீங்க என்ன சாப்பிட விரும்புறீங்க அப்படின்னு. இது கூட முக்கியம் சார். நீங்களா நினைச்சதை வாங்கி கொடுக்காதீங்க சார். எங்களை மாதிரி பேச்சாளர், எழுத்தாளர், கலைஞர்களை பார்த்தா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு சாப்பிட வாங்கி கொடுங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்னு பிடிவாதமா கொடுக்காது. பாரதிட்ட போய் கேட்கிறார். அவரு என்ன கேட்கிறாரு, என்ன வாங்கிட்டு வரட்டும்? அட, அவன் வார்த்தையே பாருங்க, தம்பி கோழை பலகாரங்கள் வாங்கி வராதே, வீர பலகாரங்களை வாங்கி வா. ஐ, என்ன கோழை பலகாரம் வீர பலகாரம்? பஜ்ஜி எல்லாம் கோழை பலகாரமா சவுக்கு சவுக்குன்னு இருக்குமா? காராச்சேவு முறுக்கு கடப்பட கடப்பட கடிக்கிற மாதிரி. தம்பி கோழை பலகாரங்களை வாங்கி வராதே, வீர பலகாரங்களை வாங்கி வா. அவன் அதுலயும் ஒரு இலக்கியம் பாருங்க அந்த பலகாரத்துல அவனுக்கு. பருகுவன அப்படிங்கிறது அப்படியே குடிக்கிறது. இதுல என்னன்னா எப்ப நீர் பருகணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு. நீங்க உணவு சாப்பிட உட்கார போறீங்கன்னா அவர் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முன்னாடியே தண்ணீரை குடிச்சிடணும். கூடுமான வரைக்கும் நடுவுல நம்ம சாப்பிடும் போது நீரே அருந்தக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற ஆசிட் இருக்கு இல்லையா, அமிலத்தை அது நீர்த்து போக வைக்கும். அதன் பிறகு நம்ம உள்ள போடுற உணவை அது செரிக்க விடாது. அதனால நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். நமக்கு நல்ல டைஜஷன் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணா நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரண காரியம் என்னன்னு கேட்டா, உணவின் நடுவில் ஒருபோதும் நீர் அருந்தக்கூடாது, தவிர்க்கணும். கூடுமான வரைக்கும் அதை தவிர்க்கணும். அரை மணி நேரம் முன்னாடி, அரை மணி நேரம் பின்னாடி, சாப்பிட்டதுக்கு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அப்புறம் வேணா நீர் அருந்தலாம். இடையில துளி துளி வேணா சாப்பிடலாம். இதுல இன்னொன்னு நான் சேர்த்தே சொல்லிட்டு போறேன். என்னன்னா, யாரோ ஒருத்தர் போடுறாங்கிறதுக்காக அது வேஸ்டா போயிடுமேன்னு சாப்பிடாதீங்க. அந்த பாப்பா அழகா சொல்லுச்சு, வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சு. அது கரெக்டு. நம்ம கூட கவர்மெண்ட்டே கூட கேட்டுக்கலாம், இனிமே ஹோட்டல்ல கல்யாண வீட்டுல இலையில மிச்சம் வச்சுட்டு போனா பெனால்ட்டி போடணும், அவங்களுக்கு பெனால்ட்டி போடணும். ஏன் போடணும்? நீ எப்படி ஒரு உழவர் தயாரிச்ச உணவை வீணாக்கிட்டு வேச்சு வெளியே போவ? அந்த பொண்ணை பெற்றவன் ஏற்கனவே மூணு வட்டிக்கு வாங்கி கல்யாணம் நடத்துறான், நீ பாட்டுக்கு அப்படியே ரெண்டு இட்லி வச்சுட்டு ஏஞ்சி போறியே, என்ன நியாயம்? இதுக்காகவே புஃபேன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சான், எல்லாரும் தட்டை எடுத்துக்கிட்டு போங்கடான்னு. நம்மால் அங்கேயும் பேய் மாதிரி அள்ளி போட்டுக்கிறான். அது பஃபே தானே, திரும்பி திரும்பி போய் வாங்கிக்க, யாரு வேண்டாம்னா அதையும் தொட்டு நிறைய அப்படியே நிறைச்சிக்கிட்டு அப்படியே சில பேர் அது வாங்கும் போது அங்கேயே திங்கிறான் சார். இந்த கவுண்டர்ல வாங்கி அடுத்ததுக்கு போகும்போதே திங்கிறான் சார். நான் இதுல ஒரு சைக்காலஜி சொல்லிட்டேன், சைக்காலஜில சயின்ஸ் சொல்லட்டுமா? மனித குலத்துக்கு பசி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உணவு கிடைக்காதோ என்ற பயம் என்றும் இருக்கும்.
நீங்க சைக்காலஜி படிச்சவங்களை போய் கேளுங்க, சைக்காட்ரிஸ்ட கேளுங்க, நீ எப்படி இவ்வளவு தைரியமா சொல்றேன்னு. அவங்களாம் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. உடனே என்ன ஒரு மாதிரி பார்க்காதீங்க, சைக்காட்ரிஸ்டுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? அவங்க கிட்டேருந்து நான் விஷயம் புடுங்குற மாதிரி வேற யார்ட்டையும் புடுங்க முடியாது. உட்காந்து பேச ஆரம்பிச்சா எனக்கு மேடைக்கு நான் சிந்திக்க வேண்டிய பல விஷயம் எனக்கு கிடைக்கும். என்ன சொல்றாங்க, நாம இன்னைக்கு இல்லை, ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி காட்டுல காட்டு மிராண்டியா தெரிஞ்சோம். அப்ப நமக்கு சாப்பாடு எப்படி கிடைக்கும்? உத்தரவாதமே கிடையாது. ஒரு மானை வேட்டையாடினா கிடைக்கும், ரைட்டு. நாளைக்கு மான் கிடைக்கும்னு உத்தரவாதம் உண்டா? இல்ல. கிடைக்கும் போதே நிறைய தின்னுக்கணும், நிறைய தின்னுக்கணும். அது நம்ம உயிர்லயே உருவாகி போச்சு. ஏன் தெரியுங்களா? அப்படி தின்னு அதை ஃபேட்டா மாத்தி நம்ம உடம்பு அப்படியே ரிசர்வ்ல வச்சுக்கோம். அந்த ஃபேட் என்ன ஆகும்னா, எப்பெல்லாம் கிடைக்கலையோ அப்ப அந்த ஃபேட்டை கரைச்சி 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 எடுத்து நம்மளை உயிரோட வச்சிருக்கோம். அதனால நீங்க காரணம் இல்லை, படைப்பே எப்படி வைத்திருக்கிறது என்றால் ஒருவனுக்கு கிடைக்கிற போது நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை உயிரின் இயல்பில் ஏற்றி வைத்திருக்கிறது. பட் நாம் அதை ஜெயிக்கணும். நாம இப்ப காட்டுமிராண்டி இல்லை. சில விஷயத்துல இன்னும் நம்ம காட்டுமிராண்டின்னு தான் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்காக எல்லா விஷயத்திலும் நம்ம காட்டுமிராண்டி இல்லை. ரெண்டாவது, இப்ப நடுத்தர வர்க்கத்துக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கு மேலானவங்களுக்கும் வாழ்க்கையில உணவு கிடைக்காதுங்கிற கவலை கிடையாது. அப்ப இருந்த சிரமம் இருக்கு பாருங்க, அது இப்ப கிடையாது. அந்த வறுமை இப்ப எந்த குடும்பத்திலையும் இல்லை. எப்படி சார் இப்ப ராப்பிச்சக்காரன்னு ஒருத்தர் வரதே இல்லை தெரியுமா? உவேசா கட்டுரை எழுதுறாரு, ராப்பிச்சக்காரனை பத்தி ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த மாதிரியான கட்டுரைகள்லாம் இப்ப நீங்க படிக்க முடியாது. ஏன்னா இரவு பிச்சைக்கு எடுக்கிறதுக்கு யாரும் வரல. தோ பரமசிவம்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய பாணர்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. இந்த பச்சை நிறம் கட்டிட்டு மயிலிறகு வச்சுக்கிட்டு இரவு நேரத்துல பாடிக்கிட்டு வருவாங்க இஸ்லாமிய பாணர்கள். இப்ப நீங்க பார்க்க முடியாது, கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அப்படி போய் யாரும் யார்ட்டையும் கையேந்தி வாங்குற பழக்கமே கிடையாது. ஓரளவுக்கு நாட்டுல வறுமை கிடையாது, எல்லாருக்கும் ஏதோ ஒரு சாப்பாடு எல்லாமே கிடைக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, நிறைய எடுத்துக்கணும் நிறைய எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதை ஜெயிக்கணுமா இல்லையா? அதை ஜெயிச்சாதான் நாம விலங்கு நிலையிலிருந்து மனித நிலைக்கு உயர்ந்து வருகிறோம்னு பொருள். இல்லாட்டி நம்ம இன்பில்ட் விலங்கு வேலை செய்த ஒழிய அவேர்னஸ் வந்துட்ட மனுஷன் வேலை செய்யல. இன்பில்ட் அனிமல் வேலை செய்யுது. விழிப்படைந்த மனிதன் வேணாம் போதும். எங்க அப்பா ரொம்ப டிசிப்ளின்டு சார். சாப்பாடுனா அவரு காலையில வீட்டுல சமையல் ஆயிடும், பத்தரை மணிக்கு ஆபீஸ், பத்துக்கு ஆபீஸ் போகணும், சமைச்சு சாப்பிட்டுருவாங்க, போயிடுவார் ஆபீஸுக்கு. ஆபீஸுக்கு என்ன பண்ணுவாரு, சரியா நாலு இட்லி மெல்லிசா இருக்கும், நாலு இட்லி, ஒரு அதுக்குன்னே ஒரு டிஃபன் பாக்ஸ், அதுக்கு மேல ஒரு சின்ன இதுல மிளகாப்பொடி எண்ணெய். மிளகாப்பொடி இல்லைன்னா திருநெல்வேலிக்காரன் உயிரோடு இருக்க மாட்டான்.
சம்சாரம் இல்லாம கூட உயிரோடு இருப்பான். ஹஸ்பண்ட் இல்லைன்னா அவங்க கூட நல்ல நிம்மதியா இருப்பாங்க. மிளகாப்பொடி எண்ணெய் இல்லாம எப்படி இருக்க முடியும் ஒரு திருநெல்வேலிக்காரனால்? அந்த இத்தனோண்டு கிண்ணம் வச்சிருப்பாரு மேல அந்த டிஃபன் பாக்ஸ்ல, கரெக்டா அதுல மிளகாப்பொடி எண்ணெய். எனக்கு தெரிஞ்சு சார், அவர் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா அவருடைய மதிய உணவு அந்த நாலு இட்லி மிளகாப்பொடி எண்ணெய் தான், வேற எதுவுமே சாப்பிட மாட்டார். ஒரு பூரி ஆசைப்பட்டு சாப்பிடலாம், ம் கிடையவே கிடையாது. இப்ப நீங்க யோசிக்கிறீங்க, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, அதெல்லாம் உங்க ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது, விட்டுருங்க. கோயம்புத்தூர்ல அவினாசி பகுதி, அவினாசியில ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அவினாசியப்பர் கருணாம்பிகை கோயில்ல கும்பாபிஷேகம். அப்ப சுந்தரசாமின்னு அங்க ஒரு ரொம்ப பெரிய அருளாளர், அவர் தான் அந்த கும்பாபிஷேகம் ஏற்பாடு பண்றாங்க சாமி. எனக்கு அந்த மடத்துக்கு நிறைய தொடர்பு உண்டு. எங்க அப்பா அந்த மடத்துலேருந்து வந்த பத்திரிகை அமுதம்ங்கிற பத்திரிகைக்கு ஆசிரியர். ஸோ அந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்பா போயிட்டு அந்த கோயில் அறங்காவலர் குழு தலைவர் கந்தசாமி கவுண்டர்னு பேரு, அவர் வீட்டுல காலையில டிஃபன், கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு எல்லாருக்கும் டிஃபன். யார் யார் தெரியுங்களா? பொள்ளாச்சி மகாலிங்கம், அருட்செல்வர் நா மகாலிங்கம் அவரு, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்திருக்காங்க, மடாதிபதிகள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அபேதானந்தான்னு கேரளால ஆசிரமம் வச்சிருந்தார், அபேதானந்த சுவாமின்னு, அவரும் ரொம்ப பாப்புலர். அப்போ அபேதானந்தா அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தவர். காலையில பிரேக்ஃபாஸ்ட் எல்லாரும் கந்தசாமி கவுண்டர் வீட்டுல சாப்பிடுற போது ஒரு நாலஞ்சு ஐட்டம். ஆனா கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துக்கு போனவங்களுக்கும் ஒண்ணு, ஒரு சம்பா ரவை உப்புமாவும் தயிரும் போடாம காலம்புற டிஃபனை அவங்க முடிக்க மாட்டாங்க. கும்பாபிஷேகத்துல கூட சம்பா ரவை உப்புமா தயிர், அதுவும் எருமை தயிரே போடுவாங்க. நான் கோயம்புத்தூர்லையும் பதினஞ்சு இருபது வருஷம் இருந்தவன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அது ஆச்சுங்களா. இது எல்லாம் பரிமாறும் போது எங்க அப்பா அந்த இட்லி அப்படிம்பார், போதும்னா போதும் தான். அதோட இந்த சம்பா ரவை உப்புமா எடுத்துட்டு வந்தார் அந்த பரிமாறுறவர். சம்பா ரவை உப்புமாவை இப்படி அன்னக்குத்தியில இப்படி போட்டு எடுத்து அப்படி ஒண்ணு போட்டார் பாருங்க, எங்க அப்பா போதும் அப்படின்னு. அதை சாப்பிடும் போதே ரெண்டாவது தடவை கொண்டாந்துட்டு மறுபடியும் அவரு போட போறாரு. எங்க அப்பா போதும் அப்படின்னார். அவர் கேட்கல. இவர் போதும்னு சொன்னதுக்கு அப்புறம் தட்டிட்டார் சார். அவர் பாட்டுக்கு அப்படியே தட்டிட்டார். எங்க அப்பா கவலைப்படலை, பேசாம உட்கார்ந்துருந்தார், சாப்பிடவே இல்லை, பேசாம அளவோட நிறுத்திட்டார். எங்க அப்பாவுக்கு பக்கத்துல அபேதானந்த சுவாமி உட்கார்ந்துருக்கார். அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு கொள்கை வச்சிருந்தார். சாப்பிடும் போது பேச மாட்டார், இலையில மிச்சம் வைக்க மாட்டார். இந்த நாட்டுல ஒரு கொள்கை வச்சிருக்கிறவனே வாழ முடியாது.
ரெண்டு கொள்கை வச்சிருக்கிறவன் எவ்வளவு பெரிய இம்சைக்கு உள்ளாகணும். அவருக்கு ரெண்டு கொள்கை என்ன? சாப்பிடும் போது பேசுறது. சாப்பிடும் போது ஏன் பேசுறது இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்முடைய உணவு குழாய் மூச்சு குழாய் ரெண்டுமே ஒரே மாதிரி ட்ராக்கு. அதுல நாம நார்மலா இருக்கும்போது மூச்சு குழாய் திறந்துக்கும், உணவு குழாய் மூடிக்கும். சாப்பிடும் போது உணவு குழாய் திறந்துக்கும், லேசா மூச்சு குழாய் ஒதுங்கிக்கும். நீங்க சாப்பிடும் போதே பேச ஆரம்பிச்சீங்கன்னா மூச்சு குழாயும் திறந்துடும், உணவு குழாயும் திறந்துடும். அதனால்தான் சாப்பிடும் போது பேச வேண்டாம்னு வச்சாங்க. டப்புன்னு மூச்சு குழாய்க்குள்ள ஏதாவது போயிட்டா ஆபத்து. இந்த சிஸ்டத்தினாலதான் புறையேறதெல்லாம் அதான் அதனால ஏறுற காம்ப்ளிகேஷன். மூச்சு குழாயும் ஒரே சோறு அதுக்கு காமனா, அதனால ஏற்படக்கூடிய சிக்கல் அது. சரி, அதை அப்படியே விட்டுருங்க. அபேதானந்த சாப்பிடும் போது பேச மாட்டார், இலையில எதையும் மிச்சம் வைக்க மாட்டார். இந்த போட்டவன் பாருங்க, எங்க அப்பா போதும்னாரு, தள்ளிட்டான். அடுத்து அவரு அபேதானந்தா, அவர் தான் பேச மாட்டாரு, அவருக்கு உப்புமா குழம்பு அப்படின்னாரு. அவன் தான் வாயால சொன்னாலே கேட்கறது இல்லைன்ற முடிவோடு இருக்கிறான். இவர் நாதஸ்வர வருஷா விட்டுருவாங்க கேட்பாரு அவரு. அட யாரா இருந்தா என்னையான்னு ஒரு அன்னக்குத்தியில ஒரு தள்ளி தள்ளிட்டார். அபேதானந்தா இப்படி பரிதாபமா பார்த்தாங்க. அப்புறம் கஷ்டப்பட்டு அதை மிச்சம் வைக்க மாட்டாரு, சிரமப்பட்டு இப்படி சாப்பிட ஆரம்பிச்சு. எங்க அப்பா பேசாம உட்காந்து. பொள்ளாச்சி மகாலிங்க ஐயா என்ன பண்ணாரு, அப்படியே இலையெல்லாம் பார்த்துட்டு எங்க அப்பாட்ட கேட்கிறாரு, என்ன உப்புமாவை வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். நான் வேண்டான்னு சொன்னேன், அவர் தான் போட்டாரு, நீங்க வேணா அவரை கூப்பிட்டு விசாரிச்சுக்கோங்க, தப்பு என்னது இல்லை அவருதுன்னாரு. மகாலிங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அதே மாதிரி தான் அபேதானந்தா சாமிக்கும் போட்டாரு, ஆனா உணவை வீண் பண்ணக்கூடாதுன்னு சாமி சாப்பிடுறாருல்ல, அது மாதிரி நீங்க சாப்பிட வேண்டியது தானே. எங்க அப்பா சொன்னாரு, அவர் சாமியாரு, அவருக்கு என்ன புள்ளியா குட்டியா, இவர் சத்தா யார் கேட்க போறா? நான் குடும்பத்தை ஆறு புள்ள பெற்று வச்சு ஆறு புள்ள பெற்று வச்சிருக்கேன், இவர் இருந்தா என்ன போனா என்ன, யாரு கேட்க போறா? அதை சொன்ன உடனே அபேதானந்தாக்கு சிரிப்பு வந்து வாயில வச்சிருந்த உப்புமாவை அப்படியே சிரிச்சு சிந்தி எல்லார் இலையிலையும் விழுந்து உப்புமா சாப்பிடாம எல்லாருமே எழுஞ்சிட்டாங்க. எனக்கு அந்த இன்சிடென்ட் மறக்கவே மறக்காது. சார், இலையில வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது நல்ல கொள்கை, ஆனா அதை நாம மட்டும் மெயின்டைன் பண்ண முடியாது, பரிமாறுறவங்களும் கரெக்டா இருக்கும். போதும்னு சொன்னதுக்கு அப்புறம் போடக்கூடாது. ஆனா சில பேர் இருக்கான், போதும்னா சட்டிலேயே நிறுத்திடுறான், அது தப்பு. போதும்னதுக்கு அப்புறம் நம்ம இலையில தான் அதை அர்த்தத்துல சொல்றோம். அவன் என்ன சொல்றான், இதோட போதுங்கிறோம். அவன் நினைச்சுக்கிறான் அதோட போதும்னு நினைச்சு கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்றான். அதுவும் அதுவும் தவறுதான். ஸோ உணவை எப்படி பரிமாறணும், உணவை வீண் பண்ணக்கூடாது, எத்தனை விதமான வாழ்க்கை நெறிமுறைகள் இருக்கு. நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு பெண்ணு, அந்த பொண்ணை அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
அந்த பொண்ணு சார் ஒரு வறிய குடும்பம் தான். அவங்க வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு டேபிள் இப்படி வச்சு ஸ்கூல்ல சாப்பிட உட்காந்துருக்கு. ஒரு பையன் ஓடியாந்தவன் இப்படி தட்டிட்டான், சாப்பாடு கீழே விழுந்துருச்சு. ஆனா அந்த புள்ள ரொம்ப கெட்டிக்கார புள்ள. எப்படின்னு கேட்டீங்கன்னா நியூஸ் பேப்பரை பரத்தி வச்சுட்டு அதுலதான் சாப்பாடு வச்சு சாப்பிடும். சில பேர் சாப்பிட்றதே ஒரு அழகு சார். அதாவது வேஸ்ட் பண்ணாம அசிங்கமாகாம அந்த முருங்கக்காய் சக்கை போடுறதுன்னா அதுக்கு ஒரு தனி பகுதி, இதெல்லாம் ஒரு பெரிய நுட்பம். அந்த குழந்தை அப்படி அழகா சாப்பிட்டுது. இது ஓடி வந்து தட்டினா பாருங்க, கொஞ்சம் அந்த இதுல சிந்திருச்சு, பேப்பர்ல சிந்திருச்சு. அந்த குழந்தை ஒன்றும் சொல்லலை, அதை எடுத்து போட்டு மறுபடியும் சாப்பிட்டுச்சு. இதை கிளாஸ்ல இருக்கிற மற்ற பிள்ளைங்களாம் பார்த்தது பாருங்க. பார்த்த பிள்ளைங்களாம் என்ன பண்ணிடுச்சு, ஐயய்ய எச்ச சோறு பொறுக்கி திங்கிற, ஐயய்ய பிச்சை சோறு பொறுக்கி திங்கிறெல்லாம் அவன் பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்ல. இந்த பிள்ளை மனசு நோக கலாட்டா பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் இது ஒரு ஓரமா உட்காந்துருக்கு, எல்லாம் ஒரு ஓரமா உட்காந்து அவ பிச்சை சோறு திங்கிறான்னு சொல்லும் போது டீச்சர் வந்துட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. நடந்ததெல்லாம் சொன்னோம். சொன்ன உடனே அந்த குழந்தைய பார்த்து சொன்னாங்க, ஏமா சாப்பாடு கொட்டி போச்சுன்னா என்கிட்ட சொல்லக்கூடாதா? நான் டீச்சர் இல்லையா? உனக்கு வேண்டிய உணவு நான் ஏற்பாடு பண்ண மாட்டேனா? ஹெச்எம்கிட்ட சொல்லி உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டேனா? ஏன் அதை எடுத்து சாப்பிட்டேன் அப்படி? டீச்சர் நீங்க வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், நீங்க வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். என்ன மாதிரி இப்படி பேசுற? ஹெச்எம்கிட்ட வா, பிரின்சிபால்கிட்ட கூட்டு போனேன். பிரின்சிபாலும் அதே தான் சொன்னார். ஏமா சாப்பாடு கொட்டுனது சரி, என்கிட்ட கேட்டுருக்கலாம் இல்ல, நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தர மாட்டேன். சார் நீங்க வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன் சார். ஏமா இப்படி பேசுற நீ அப்படின்னு. எங்க அப்பா யார் தெரியுமா சார்? யாரு? கட்ட வண்டி இழுக்கிற தொழிலாளி. அவர் கட்ட வண்டி இழுத்து காசு கஷ்டப்பட்டு ராத்திரி கொண்டாந்து எங்க அம்மா கையில கொடுப்பாரு. அதைத்தான் அரிசி வாங்கி எங்க அம்மா பொங்கி காலையில் நான் ஸ்கூலுக்கு வரணும்னு எனக்கு பேக் பண்ணி சாப்பாடு கொடுப்பாங்க. ஏன் சார் அதுல நாலு அரிசியை நான் கொட்டினேன்னு சொன்னா எங்க அப்பாவை நான் கேவலப்படுத்துற மாதிரி ஆகாது? எங்க அம்மா நாலு மணிக்கு எந்திரிச்சு சமைக்கிறாங்க சார். எனக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும் சாப்பிடணுங்கிறதுக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு எனக்கு பேக் பண்ணி கொடுக்குறாங்க சார். ஏழரை மணிக்கு ஸ்கூல்ல பெல் அடிக்குது, நான் வந்து நிக்கணும். அதனால எனக்கு நாலரை மணிக்கு எங்க அம்மா எந்திரிச்சு குக்கர் வச்சு சமைச்சு சாப்பாடு போடுறாங்க. அந்த சாதத்துல நாலு சாதத்தை வெளியே கொட்டினா எங்க அம்மாவை நான் வந்து அவமதிச்ச மாதிரி ஆகாதா? எங்க அப்பா அம்மாவை என்னால் அவமதிக்க முடியாது, நான் சாப்பிடுவேன். அவர் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாரு. என்னம்மா அதுக்காக கீழே விழுந்த சார்? எங்க அம்மா அப்பாவை விடுங்க, இந்த வயல்ல உழறார உழவர், இந்த நம்ம ஊர்ல எலக்ட்ரிசிட்டி ராத்திரி எத்தனை மணிக்கு வரும்னு தெரியாது. பன்னெண்டுக்கு வரும், மூணு மணிக்கு வரும், ரெண்டரை மணிக்கு வரும், எப்போ வேணாலும் வரும். நீர் பாய்ச்சணும் அப்படின்னு சொன்னா எப்ப கரண்ட் வரும்னு தெரியாது, மோட்டர் போடணும்னு தெரியாது. பல்லி, பாச்சா, பூரான், பாம்பு எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு போய் அவர் எல்லாம் மோட்டர் போடணும். அவர் உழுது பயிரிட்டு களை எடுத்து படாத பாடுபடணும். சார் அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை, இந்த அரிசி முத்து ஒன்னொன்னு அந்த ஆளோட வேர்வை முத்து சார். அந்த அந்த விவசாயியோட வேர்வை முத்து சார். நான் தூக்கி போட்டா இந்திய விவசாயியை கேவலப்படுத்தினதா ஆகாதா சார்? என்னால முடியாது.
அவர் அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். நீ வா, அசம்பிளியில போய் இதை சொல்லு, அசம்பிளியில போய் பிள்ளைங்க எல்லார் காதுலையும் கேட்க முடியா இதை சொல்லு, சொல்லிட்டு இன்னையிலேருந்து நீ தான் ஸ்கூல் பீப்புள் லீடர் அப்படின்னு அந்த குழந்தைய ஸ்கூல் பீப்புள் லீடரா அவர் ஆக்கினார். ஏன்னா she is so responsible. ஒரு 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 அரிசி பருக்கையை கூட நம்ம வீணாக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம். நம்ம வள்ளலா வள்ளுவர் கதை படிக்கிறோம், என்னமோ ஊசி வச்சுக்கிட்டாரு, அந்த அரிசியை முக்கி தண்ணியில கழுவி சாப்பிடணும்னு காத்திருந்தாரு, வாசுகி அம்மா ஒரு நாள் கூட அப்படி தப்பா பரிமாறல, கதை படிக்கிறோம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் தன்னுடைய தகப்பனுடைய உழைப்பு, விவசாயினுடைய உழைப்பு எல்லாத்தையும் சேர்த்து அவ்வளவு கடுமையா யோசிக்கிறார்னா இதான் உணவின் மீது நாம செலுத்த வேண்டிய மரியாதை.